வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நாடு என்கின்ற அதிகாரத்தில் 8வது குறள். பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து. 5 விஷயம் வந்து சொல்கிறாரு. ஒன்று வந்து பிணியின்மை, பிணினா நோய், நோய் இல்லாமல் இருக்கிறது. செல்வம் நமக்கு தெரியும். விளைவு, விளைதல் அப்படின்னாக்கா நம்ம நெல்லுலேருந்து அந்த மாதிரி எல்லா விளைச்சல் எல்லாம் அது. இன்பம் தெரியும். ஏமம்னா காவல். இந்த ஐந்தும் ஒரு நாட்டிற்கு வந்து அணிகலன்கள், அதாவது அழகு சேர்க்கக்கூடியவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாடு அப்படிங்கிற அந்த அதிகாரமே அவர் வந்து அமைச்ச விதம் வந்து ரொம்ப அழகு பாருங்கள். ஏன்னா நாடுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அது அத்தனைக்கும் 10 குறளில் ஒரே ஒரு அதிகாரம் தான் வச்சுருக்காரு. அந்த 10 குறளில் சொல்லணும் அப்படிங்கும்போது முதல் 6 குறளில் வந்து அந்த நாட்டினுடைய இலக்கணம் சொல்கிறாரு. எது இருக்கணும் எது இருக்கக்கூடாது அப்படின்னு. 7வது குறளில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதோட அவயங்கள், உறுப்பு. இப்போ 8வது குறளில் அந்த உறுப்புகளுக்கு வந்து அணிகலன்கள் அப்படி அழகாக வடிவமைச்சிருக்காரு இந்த அதிகாரம். இப்போ இதில் வந்து அந்த அணிகலன்கள் பற்றி சொல்கிறாரு. பிணியின்மை, செல்வம், விளைச்சல், இன்பம், ஏமம். இப்போ நோயின்மை, இந்த நோயின்மை வந்து எதனால் வரும் அப்படின்னாக்கா நிலத்தினால் வருது. நல்ல நிலவளம் இருக்கணும், நீர்வளம் இருக்கணும், உணவு இருக்கணும், தட்பவெட்ப சமநிலை இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுனாக்கா அந்த நாட்டில் வந்து ஒரு நோய் இல்லாத நிலை வந்து இருக்கும். நோய் அப்படிங்கிறது வேறு, பிணி அப்படிங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்ம நிறைய படிச்சிருக்கோம். நோய்ங்கிறது ஒரு மருந்து சாப்பிட்டா உடனே போயிடும். பிணி அப்படிங்கிறது பிணித்தல், அது வந்தால் போகவே போகாது அந்த மாதிரி. ஆக அந்த பிணி வந்து இல்லாமல் இருக்கும் எப்போ அந்த நிலவளம் நீர்வளம் அதெல்லாம் சரியாக இருந்தால். செல்வம் அப்படிங்கிறது நாம் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நிலம், வீடு, பொருள்கள், பொன், வெள்ளி, மணிகள், வாகனங்கள், கால்நடைகள், இது மாதிரி அதில் பல நாட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் வந்து கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து செல்வத்தில் சேரும். அது இல்லாமல் கல்வி செல்வமும் கூட. அப்போ இன்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளைவு இன்பம். விளைவு முதல்ல வந்து விளைவு அப்படிங்கிறது வந்து விளைச்சல்னு பார்த்தோம். அந்த நாட்டில் வந்து விளையக்கூடிய எல்லா பொருட்களும் நெல்லுலேருந்து ஆரம்பித்து காய்கறிகள், பழங்கள், அந்த மாதிரி அதுக்கு எப்பவும் குறைவில்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மற்ற எல்லாமே வந்து வரும் பாருங்கள். செல்வம், பிணியின்மை எல்லாமே அந்த விளைச்சல்லேருந்து தான் வரும். அடுத்தது இன்பம். இன்பம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு வந்து கலை சார்ந்த விஷயம். இந்த மேலே இருக்கிற விஷயங்கள்லாம் செல்வம், பிணியின்மை, விளைச்சல் இதெல்லாம் நல்லா இருந்தாக்க இன்பம் வந்து தானாகவே வரும். ஆனால் அதையும் தாண்டி கலை, இயற்கை வளம், இயற்கை அழகுபடுத்துகிற விதம், திருவிழாக்கள், ஒரு இனிய இல்லறம், தட்பவெட்ப சமநிலை, நில நீர் விளையாட்டுக்கள், வேலைவாய்ப்பு, அதுபோல் ஒரு அரசாங்கத்துலேருந்து அந்த வரி பணம் வந்து சுமை இல்லாமல் வந்து வரி கட்டுற மாதிரி இருக்கணும். நல்ல ஒரு சிறப்பான ஆட்சி, இந்த விஷயங்களால் மனதில் உண்டாகக்கூடிய ஒரு மலர்ச்சி, அதைத்தான் வந்து இன்பம் அப்படின்னு சொல்கிறோம்.
இது வந்து ஒரு நாட்டில் வந்து ரொம்ப வந்து முக்கியம். இது கூட சான்றோர்கள் வந்து இருக்கணும். ஏன்னா சான்றோர்களை தான் நம்ம வந்து பாதை மாறி போகும்போது நம்மை வழி நடத்துபவர்கள். அப்படி நம்ம நேரான பாதையில் நடந்து கொண்டு இருந்தோம்னா அந்த இன்பம் எப்பொழுதும் இருக்கும். இன்பம் இடையறாது இன்றும் வள்ளுவர். அந்த மாதிரி இன்பம் எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கும். அதுக்காக சான்றோர்கள் வந்து வேணும். அடுத்து காவல். காவல் என்னென்ன காவல் பாருங்கள். அரசனுடைய காவல் வேணும். அரசன் வந்து நல்லவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தில் வாழ்பவர்களோட காவலும் இருக்கணும். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கிறோம் இல்லையா, அது அது. அப்புறம் அரணோட காவல் இருக்கணும், பகைவர்கள்ட்ட நம்மளை பாதுகாக்கிறது. இந்த காவல்கள் எல்லாம் இருக்கணும். இவை எல்லாம் ஒரு நாட்டில் இருந்தால் அந்த நாடு வந்து மிகச்சிறந்த நாடாக இருக்கும். அத்தகைய நாடு மண்ணுலகில் இருந்தாலும் விண்ணுலகம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆக இதெல்லாம் வந்து ஒரு நாட்டிற்கு வந்து அணிகலன்கள் இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த குறளை என்ன சொல்கிறாரு நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.